அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு. சூரத்துல் இன்ஃபிதார் போதல்.
வெடித்துப்
மக்கீ. வசனங்கள் பத்தொன்பது. வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இஸ்
இஸ ஸமாஉன் ஃபதரத் வ இஸல் கவாகிபுன் தஸரத் வ இஸல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத் வ இஸல் குபூரு புசிரத் அலிமத் நஃப்சும் மா கத்தமத் வ அக்கரத்.
த ய
யா அய்யுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம் லஸீ ஹலகக சவ்வாக ஃபஅதலக ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக்.
அல் ஃப க
கல்லா பல் துகஸ்ஸிபூன பித்தீன்.
பிஸ்
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன்.
இஸ்
ஸமாஉன் ஃபதரத் வானம் வெடித்துவிடும் போது, வ இஸல் கவாகிபுன் தஸரத் நட்சத்திரங்களும் உதிர்ந்து சிதறிவிடும் போது, இஸல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத் கடல்களும் பொங்க வைக்கப்பட்டு அவைகளுக்கு மத்தியிலுள்ள திரைகள் அகற்றப்பட்டு ஒன்றாகி விடும்போது, வ இஸல் குபூரு புசிரத் மண்ணறைகளும் மேலும் கீழுமாக புரட்டப்பட்டு அவற்றிலுள்ள இறப்பெய்தியோரை வெளியேற்றப்பட்டு விடும்போது, அலிமத் நஃப்சும் மா கத்தமத் வ அக்கரத் ஒவ்வோர் ஆத்மாவும் மறுமைக்காக தான் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதையும் நன்கறிந்து கொள்ளும்.
வ திரை அவ ஆல் தான்
யா ஐயுஹல் இன்சானு மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம்.
மனிதனே, கொடையாளனாகிய உமது இரட்சகனுக்கு
மாறு செய்ய உன்னை ஏமாற்றியது எது? அல்லஸீ ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக.
உமது
இரட்சகனாகிய அவன் எத்தகையவன் என்றால், உன்னை ஒரு துளி விந்திலிருந்து படைத்துப் பின்னர் உன்னை ஒழுங்காக அமைத்து உன் தோற்றத்தை சரியாக ஆக்கினான்.
உன்னை
ஃபீ ஐயி சூரத்தின் மா ஷாஅ ரக்கபக். எந்த வடிவத்தில் அவன் நாடினானோ அதில் உன்னை பொருத்தினான்.
கல்.
கல்லா பல் துகஸ்ஸிபூன பித்தீன். அன்று எனினும் கூலி கொடுக்கப்படும் மறுமை நாளை நீங்கள் பொய்யாக்குகின்றீர்கள்.